வணக்கம். தேசிய அளவிலான மலேசியா இந்து அறப்பணி வாரியம் அமைப்பது தொடர்பாக யாரிடமும் கலந்து ஆலோசிக்காமல் சுயமாக ஒரு குழுவை அமைத்து தன்மூப்பாக செயல்பட்டு வரும் வேதமூர்த்தி அக்குழுவை 24 மணி நேரத்திற்குள் கலைக்க வேண்டும். இல்லையென்றால் அவருக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் ஒரு மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என பினாங்கு மாநில துணை முதல்வரும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவருமான பேராசிரியர் ராமசாமி எச்சரித்துள்ளார். கோவில்கள் திருடர்களின் கூடாரமாகி வரும் அவல நிலையை நாம் கண்கூடாக காண்கின்றோம். பத்திரிகைகளில் பக்கம் பக்கமாக படிக்கின்றோம். அதை கருத்தில் கொண்டுதான் இந்து சமயம் சார்ந்த சொத்துக்கள் முறையாக பராமரிக்க வேண்டும் என்ற சமூக நோக்கத்தோடு பக்காத்தான் அரசாங்கம் தேசிய அளவிலான மலேசியா இந்து அறப்பணி வாரியம் அமைப்பது தொடர்பான தேர்தல் வாக்குறுதியை வழங்கியது. ஆனால் யாரிடம் கலந்து பேச வேண்டும், யாரிடம் பரிந்துரையை பெற வேண்டும் என்ற அடிப்படை சிந்தனை கூட இல்லாமல் தன்மூப்பாக செயல்படுகிறார் வேதமூர்த்தி. மலேசியா இந்து அறப்பணி வாரியம் அமைப்பதற்கு எதிராக கூட்டம் போட்ட கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம், மலேசியா இந்து சங்கம் போன்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளை வைத்துக்கொண்டு அவர் குழு அமைக்கிறார், கூட்டம் போடுகிறார். யாரை கேட்டு அவர் இந்த குழுவை அமைத்தார்? யாரிடம் கலந்து ஆலோசித்து இதை செய்தார்? நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கும் பொழுது தன்னிச்சையாக ஒரு குழு அமைக்க அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என ராமசாமி கேள்வி எழுப்பினார். தாய் அமைப்பாக இருக்கின்ற பினாங்கு இந்து அறப்பணி வாரிய பிரதிநிதிகளை அவர் ஓரங்கட்டியுள்ளார். ஆனால் மக்கள் பல குறைகள் கூறும் அமைப்புகள், நிர்வாக முறைகேடுகளுக்காக ஊழல் விசாரணையில் உள்ள அமைப்புகள், தேசிய இந்து அறப்பணி வாரியம் அமைக்கக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கிய அமைப்புகளை வைத்து அவர் அரங்கேற்றியிருக்கும் இந்த நாடகத்தின் நோக்கம்தான் என்ன என்று அவர் மேலும் வினவினார். வேதமூர்த்திக்கு நான் நினைவூட்டுகிறேன், இது வேதமூர்த்தியின் தனிநபர் வாக்குறுதி அல்ல, பக்காத்தான் அரசாங்கத்தின் தேர்தல் வாக்குறுதி. இதன் வழி பல சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வர பக்காத்தான் கூட்டணி உறுதி பூண்டுள்ளது. வேதமூர்த்தி தனது சுய லாபத்திற்காக இவ்விவகாரத்தில் தன்மூப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. தான் குறிப்பிட்டுள்ளபடி அவர் உருவாக்கியுள்ள அந்த குழுவை 24 மணி நேரத்திற்குள் கலைக்க வேண்டும். அப்படி அவர் செய்ய தவறினால் நாடு தழுவிய அளவில் தனது தலைமையிலேயே அவருக்கு எதிராக போராட்டம் வெடிக்கும் என்பது உறுதி என்று பேராசிரியர் ராமசாமி ஆவேசமாக கூறினார். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.